வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வேலைவாய்ப்பு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஆஸ்ட்ரோபிசிக்ஸில் வந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ என்ன போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்கன்னா, அப்பர் டிவிஷன் கிளார்க்கு காலிடங்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா நான்கு வந்து கொடுத்துருக்காங்க. இல்லை யூஆருக்கு இரண்டு, ஓபிசிக்கு இரண்டு வந்து கொடுத்துருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா நான்கு வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா முப்பது வயதிற்குள் இருக்க வேண்டும். ஸ்கேலா பே பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாயிரத்து ஐநூறுலேருந்து எண்பத்தோராயிரத்து நூறு வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்த பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து இடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் காவலூர், கொடைக்கானல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து இதற்கான குவாலிஃபிகேஷன் என்னென்னா, பேச்சுலர் டிகிரியில் வந்து ஆர்ட்ஸு, சயின்ஸ் வந்து காமர்ஸ் ஏதாவது ஒன்று நீங்கள் முடித்திருக்க வேண்டும். ஸோ அதுக்கடுத்தாக்க கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு தெரியணும். Word, Excel, PowerPoint, internet, Tally, E R P, so இது போன்ற அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு தெரியணும். ஸோ அதுக்கடுத்த எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா மூன்று வருடங்கள் இருக்க வேண்டும். ஸோ அதுக்கடுத்து எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்றது டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதன்படி விண்ணப்பிச்சுங்க. ஸோ அதுக்கடுத்தாக syllabus for written test, general English, general knowledge and arithmetic, administrative knowledge such as fundamental rules and supplementary rules, general financial rules, accounts and finance, accountants etcetera. So அதுக்கடுத்தாக written test for the above post will be held at பெங்களூரில் தான் ரிட்டன் டெஸ்ட் நடந்து நடக்கும். ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா என்னிலிருந்து விண்ணப்பிக்கலாம், முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுலேருந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு மூன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போது. ஸோ விண்ணப்பித்த பிறகு அந்த அப்ளிகேஷன் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து தேவையான ஆவணங்கள்லாம் இணைத்து போஸ்டர் மூலமாக என்னைக்குள்ளே அனுப்பி வைக்க வேண்டும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து மூன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்குள் அனுப்பி வைக்க வேண்டும். ஸோ அதுக்கான முகவரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க. ஸோ மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கொடுத்துருக்கிறேன். டவுன்லோட் பண்ணி ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. அதோடு நண்பர்களே, நமது இன்னொரு சேனலான எக்ஸாம் டிப்ஸ் அண்ட் ஜாப்ஸ் சேனலும் தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாம் அடுத்ததொரு வேலைவாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.